Hello friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அதே சமயம் டேஸ்டியான வெங்காயம் தக்காளி கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனவுடனே ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டு அந்த பருப்புகள்லாம் நல்லா சிவந்து வரணும். பருப்பு நல்லா வறுபட்டு சிவந்தாதான் சட்னியில் அந்த டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போது பருப்பு ஓரளவுக்கு சிவக்க ஆரம்பிக்கும் போது இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்ல காரமாக இருக்கக்கூடிய ரெண்டு வரமிளகாயை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ரொம்ப ரொம்ப கம்மியாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு. நீங்கள் பொடி பெருங்காயம் இருந்தால் கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பெருங்காயம் சேர்த்து நல்லா இதெல்லாம் வறுபட்டு வாசனை வர ஆரம்பிக்குது. இப்போது கொஞ்சமாக பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக புளி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், பருப்பு நல்லா இந்த அளவுக்கு சிவந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயமும் நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் நல்லா வதக்கின பிறகு அடுத்தடுத்த பொருள் சேருங்க. அப்போ தான் இந்த வதக்கி அரைச்ச வெங்காயம் தக்காளி kara chutney நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் பழமான தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கும் போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளி நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு பீஸ் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக அந்த ஒரு பீஸ் தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு நம்மளுடைய சட்னி. இப்போ இதை நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான சட்னியாக அரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டி சட்னியாக இருந்தால் தான் இந்த வெங்காயம் தக்காளி சட்னி நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப கம்மியாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிட்டா சட்னியோடைய டேஸ்ட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. திக்காக இருக்கும் போது தான் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இட்லி ஊற்றி இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் எப்போ இட்லி தோசை செஞ்சாலும் நீங்கள் இந்த சட்னியை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த டேஸ்டியான சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.